ரெக்கார்ட் பண்ணுது. இந்த பாரு,
போலீஸ்காரனே குத்துருக்கு இது தரம் இது.
போலீஸ்காரனே குத்துவியா சார்? இங்க ஒருத்தன் போலீஸ்காரனே குத்துவேன்னு சொல்றான், என்னன்னு கேளுங்க சார்.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல்.
ஏறினா ரயில் இறங்கினா ஜெயில, போட்டா பெயிலு.
யாரு
அவனா ரவுடின்னு சொல்லி ஜீப்ல ஏறி வந்துட்டான், யாருன்னே தெரியல.
கோமாளியா இருக்கான்.
ஹலோ, நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இதெல்லாம் டவுன் பஸ் நினைச்சு ஏறிட்டு வர்றதுக்கு.
தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்க, போட்டுருவாங்க போட்டுருவாங்க.
பாரு, இந்த தவம் இருக்கிற வரைக்கும் இந்த தவ மயிரை கூட புடுங்க முடியாது.
இத கொண்டு போய் அப்படியே எஸ்பி கிட்ட காமிச்சிருங்க.
The next day.
டேய் உட்காருங்க உட்காரு.
இங்க வா.
Hi guys, today we are going to roast some தற்கொலை புள்ளிங்கோஸ். So வீடியோக்குள்ள போலாமா?
மச்சான், பொண்ணுக்கும் ஆன்ட்டிக்கும் என்னடா வித்தியாசம்?
மச்சான், பொண்ணுனா ஒரு ஷாட்டுக்கே கண்ணை மூணு தூங்கும். இதே ஆன்ட்டினா எவ்வளோ போட்டாலும் தாங்கும்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயாடா? உன் சூத்த அறுத்து சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க.
இவரோட இன்ஸ்டா ஐடி நேம் வந்து வாமாமா. அந்த பேருக்கேத்த மாதிரி நல்ல மாமா மாதிரியே பேசுவாப்ல.
ஏய், யார பார்த்து மாமான்ற? நீதான்டா மாமா.
நான் மாமா இல்லடா, நீ மாமா, உங்க அப்பா மாமா, உங்க தாத்தா மாமா, உங்க குடும்பமே மாமா குடும்பம் தான். மாமா பையல.
ஏங்க உங்க பேரு மிட்டாயா?
ஏன் கேக்குறீங்க?
உங்களை பார்க்கும் போதெல்லாம் பொண்ணுன்னு தோணுது, அதான்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பொண்ணுங்களை இவ்வளவு கேவலமா பேசுறானே, இவனெல்லாம் எந்த பொண்ணாச்சும் லவ் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் சிங்கிளாவே இருக்கிற நைன்டிஸ் கிட்ஸ்லாம் கடைசி வரைக்கும்
இதை பாடின கண்கள், காதல் பேசிய கைகள், கடைசியில் எல்லாம் பொய்கள், இந்த பிஞ்சு நெஞ்சு தாங்குமா?
இப்ப இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கிட்டு டீசெண்டா இருக்கிற பசங்களை விட இந்த மாதிரி கேவலமான ரீல்ஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஃபியூச்சர் பத்தின எந்த ஒரு கவலையுமே இல்லாம தம்மு கிஸ்ஸா போதைன்னு சுத்திக்கிட்டு இருக்கிற கஞ்சா குடிக்கங்களை தான் தேடி தேடி போய் லவ் பண்ணுதுங்க.
நீ ஒரு கஞ்சா குடிக்கணும்
தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ எப்ப வந்து ப்ரப்போஸ் பண்ணுவ, எப்ப ஓகே சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டே இருந்த. எவ்வளவு இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே லவ் பண்ணிடுவாடா. அதான் நானும் பண்ணிட்டேன். இன்ட்ரடியூஸ் ஆன, முத்தம் கொடுத்த, அன்பு காட்டின,
ஓயோக்கு கூட்டி வந்துட்ட.
ஒரு கஞ்சா குடிக்கிய லவ் பண்ணி அவனை திருத்தணுன்ற லட்சியத்தோட வாழ்ற ஒரு பொண்ணு கிட்ட போய் ஏமா இவனை லவ் பண்ணா உன் வாழ்க்கையே சீரழிச்சிடுவாமா அப்படின்னு நீங்க அட்வைஸ் பண்ணீங்கன்னா, my life my rules, எனக்கு அட்வைஸ் பண்ண நீ யாரா, நான் அவனை தான் லவ் பண்ணுவேன், அவனை தான் கல்யாணமும் பண்ணிப்பேன் அப்படின்னு உங்களை அசிங்கப்படுத்தி அனுப்பிடுவாளுங்க.
இவன் அவ்வளவு நல்லவன் கிடையாது.
அவரு எப்படி வேணா இருக்கட்டுமே, அவரு குடிகார அயோக்கிய பொம்பளை பொறுக்கியாவே இருக்கட்டுமே, அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். ஏன் லைஃப்ல தலையிடுறதுக்கு நீ யாரு?
அடங்கொம்மால.
தம்பி, என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், நல்லா மெயின்ல ஏத்திக்கோ.
இந்த மாதிரி பொண்ணுங்களுக்கு அட்வைஸ் பண்றதெல்லாம் நோ யூஸ். சோ அதுங்க திருத்த போற இடத்துல பட்டு திருந்தட்டுன்னு விட்டுறணும் குமாரு.
ஏய் அவங்கெல்லாம் ஒல்ட்டி விட்றா. மதுரைக்காரங்களா இல்லை கரெக்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு கறி சோறு, கரெக்டாக இல்லை அவங்க வாயை சேர்த்து அடிப்பேன் பொங்கச்சோறு.
டேய் இவன்டா முன்னாடிலாம் பரோட்டா சால்னா மட்டும்தான் போடுவான், இப்ப கறிசோறு எல்லாம் போடுறான். புதுசா ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணிருப்பான் போல. இன்னும் என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குன்னு தெரியலையே.
என்னென்ன ஐட்டம் இருக்கு? Mutton வறுவல், chicken roast, chicken sixty five, fry, omelette, chops. தமிழ்ல ஒண்ணும் கிடையாதா? இருக்கு, கேட்டா கொண்டு வருவோம். சரி கேக்குறேன் பாப்பா, உனக்கு என்ன வேணும்?
மூணு முட்டை.
அப்புறம்
மூணு முட்டை போற கோழி.
இவனுங்க ரெஸ்டாரண்ட்க்கு போய் ஃபுட் மெனுவை வாசிக்கிற மாதிரி சாப்பாடு ஐட்டம்லாம் சொல்லிட்டு அப்படியே ஸ்லோ மோஷன்ல நடந்து போறது வந்து கெத்துன்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க.
ஓ my God,
இதெல்லாம் மாஸ் இல்லைன்னு இவனுங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது? ம் ஆ நான் சொல்றத கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். இப்போ ஒரு ஆக்ஷன் மூவி எடுக்கிறாங்க. அந்த படத்துல ஹீரோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வில்லனை மீட் பண்ண போறான். இப்போ ஹீரோவோட வெயிட்ட காட்டுறதுக்கு அந்த இடத்துல ஹீரோவுக்கு ஒரு மாசான டயலாக் வச்சிருக்காங்க. அந்த டயலாக் என்னன்னா, டேய் மதுரைக்காரங்க லைன்ல கரெக்டா இருந்தாதான் பரோட்டா, இல்லைன்னா மண்டை ஃபுல்லா ஸ்டாண்டாதான். எங்க கிட்ட நட்பா பழகினா கரிசோறு, பகையோட பழகினா வாயிலே வெப்பம் பொங்க சோறு.
மதுரைக்காரங்க கரெக்டாக தான் உங்களுக்கு சாப்பாடு, இல்லைன்னா உங்க அம்மா மண்டை ஃபுல்லாக பொங்கல் சாப்பிட்டு தான்.
I am scrolling the Insta feed and I saw you da but you think you are making reel, you fool. If I see anyone making this kind of reels, what the mummy promise I will kill you da canakabals.
I will kill you da canakabal. Nice.
ஓட்டு போட்டியா மச்சான்? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டேனே. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு பதினேழு வயசு தான், அப்புறம் எப்படி ஓட்டு போட்ட? நீ பூத்துல போட்ட, நான் புத்துல போட்டேன்.
இவங்க அப்பா மட்டும் ஓட்டு போடாம இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ரீல்ஸ நாம பாத்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
என்ன சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசுறீங்க?
சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரியுங்க.
என்ன மச்சான் மதுரை சேலன்னு வீடியோ போட்டுக்கிறாங்க.
மதுரை அவங்க அம்மால மதுரை நீ நின்று போற எதிர உன் விட்டுருவ சதுர. திரும்பி நின்ன என் புள்ளிங்க விட்டுரு உன்னை கதுர.
மச்சி வேற நீ ஸ்லோ மோல போற.
ஆண்டா மதுரை வேற சூற. மதுரை நீ நின்று போற எதிர உன் விட்டுருவ சதுர.
ஆ புடிங்கிருப்ப போட.
ஏண்டா குட்டி குஞ்சான்ஸ், ரைம்ஸ் படிக்கிற வயசுல ரைமிங்ல ரீல்ஸா பண்ணிருக்க உன்னையெல்லாம்
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இவன் இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
என்ன மச்சான் ஒரே காண்டாகுறே?
எங்க போனாலும் ஒரே சிக்கமாகுது மச்சான்.
உன் எதிரி வேற வரான் பாரு.
டேய் அவனை தூக்கி போடுறா எட்ட.
திரும்பி வந்தானா
உம்மால போட்டு விட்டுறா புத்தூர் கட்டு.
கைய வச்சு போட்டுடுவேன் புத்தூர் மாவு கட்டு.
இவனுங்க இப்படித்தான் புத்தூர் கட்டு மாவு கட்டுன்னு ரீல்ஸ்ல சீனை போடுவானுங்க. ரியல் லைஃப்ல எவன்கிட்டயாச்சும் போய் அடி வாங்கிட்டு வருவானுங்க. ஆனா அப்பயும் திருந்த மாட்டானுங்க. திரும்பவும் கெத்த மெயின்டைன் பண்றதுக்காக டூல்ஸ் கீல்ஸ்ன்னு ரீல்ஸ் பண்ணுவானுங்க.
உங்க அண்ணன் மீனை தாண்டா வெட்டுவான், நாங்கெல்லாம் மனுஷனே வெட்டுருவோங்க. யாருக்கிட்ட விளையாடுறோம்? சரிடா மாட்டுப்பல்லா, நல்லா சிரி. இதான் உன் கடைசி சிரிப்பு. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் கடை சின்ன பண்ணமாகிறது.
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ பாய்.